Bike Indian super bike
வந்தே மாதரம். இரவு வணக்கம் அக்கோ. Paulraj வந்தே மாதரம். உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஆதிஜோதி ப்ரோ. அக்கா நான் வேணா மெம்பர்ஷிப்புக்கு தனியா லைவ் போடலாம்னு இருக்கேன். போடுப்பா போடுப்பா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். போடுங்க தம்பி போடுங்கோ.
வேற பைக்கு வேணாம் அப்படின்னா
வாழ்த்துக்கள். எல்லாருமே அதான் கேக்குறாங்க, பண்ணுங்க.
அது வந்து இந்தியன் பைக்.
நமக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல தம்பி. திருமுருகன் ஹாய் ஹாய் திருமுருகன். எந்த ஊரு? சென்னை திருமுருகன்.
பைக்கு
சாம்பார் சாதம் அப்பளம் தான் சகோதரி. Super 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 super.
bike Indian Suzuki
Aiza வணக்கம் வணக்கம் ஐசா. என்ன முழிக்கிறீங்க? யாரு முழிக்கிற பொம்மை போடுறது?
என்னடா
அக்கா நீங்க எந்த என்ன படிச்சிருக்கீங்க?
ஒரே பைக்கே சொல்கிறேன்.
நான் நான் நர்சிங் படிச்சிருக்கேன்.
சூப்பர் பைக், ஆர்எல் பைக்லாம் இருக்கு. எல்லாருமே அவரவர் அடுத்து என்ன பைக்
Sixteenth like. Thank you thank you. எனக்கு சிரிப்பு தான் வருது அக்கோ.
எல்லாரும் அந்தந்த பைக்
சிரிக்கத்தான் முடியும். நம்ம என்ன பண்றது? ஒரு சிலர் ப- அந்த மாதிரி கேக்குறீங்க, நம்ம தப்பு சொல்ல முடியாதுல்ல தம்பி. அப்படி பண்றாங்க. ஸோ அதனால நம்ம ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல அவங்கள. அவங்க கேக்குறாங்க, நம்ம அதுக்கு விளக்கம் கொடுத்துடணும், அவ்வளவுதான்.
அது சீக்கிரம் கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட டக்குன்னு நம்ம.
யூரோப் தமிழன் நலமா அப்படிங்கிறாங்க அம்மா. அம்மா வணக்கம் வணக்கம், வாருங்கள்.
சூடு போட்டாதான் வந்து
வணக்கம். சாப்பிட்டீங்களாம்மா? வாவ், என்னோட அக்காவும் நர்சிங் தான். Thank you, welcome.
சூப்பராக இருக்கும். மஜாவாக இருக்கும் கேமு. அப்படி இப்படி செம்மையாக இருக்கும்.
அவங்க ஒரு சில லைஃப் போய் கேட்குறாங்க.
மஜாவாக
ஸோ அதனால அவங்க கேட்குற தப்பு இல்லைன்னு தான் நான் நினைப்பேன் எப்போவுமே. நம்ம சொன்னதுக்கு அப்புறம் அவங்க மீண்டும் மீண்டும் கேட்டாங்கன்னா அது ரொம்ப தப்பு. உஷேன் ஹாய் உஷேன், வாங்க வணக்கம், welcome Hussain, welcome, வாருங்கள்.
ஏ அடிச்சுட்டு உன் பைக்கு அடிச்சு விட்டுரும். அடிச்சு பிடிச்சிட்டு போ.
ஆல்ரெடி இதே இதே கலர் தானே?
நலம் இல்லைன்னா சோ சோறு வடிச்சு போட போறீங்களா கௌதம் கேமிங்?
அடிச்சு பிடிச்சிட்டு
லைக் டன்னு. ஏன் அவங்க வடிச்சு போட்டது இல்லையா? என்ன கேள்வி?
போச்சுங்க.
ஆ ஆல்ரெடி இதே colour.
பாய் Bye.
Like done. Thank you Hussain, thank you. Kannan hi hi Kannan, வாங்க வணக்கம், welcome welcome. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டிக்கங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தா மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எங்க இது வரேன் நான் மீண்டும் நான் மீண்டும் மீண்டும் கேட்கல அக்கா, சாரி. நாங்க இதை பத்தி சொல்லல, நாங்க வேற பத்தி பேசுறோம், நீங்க புரிஞ்சியாம பேச வேண்டாம். நாங்க வேற ஒருத்தர் கேட்டாங்க, சோ அதை பத்தி பேசிட்டு இருக்கோம், ஓகேவா? ஆஹ் சோறு என்னது சோறு மருந்தோ மருந்தே நானே தானே பாத்துக்கணும். சோறோ மருந்தோ நானே தானே பாத்துக்கணும். அது உண்மைதான், டெஃபினெட்லி. யாரும் அந்த தமிழ் கிரிஜா நம்ம தம்பி தான்மா, கவலைப்படாதீங்க. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம கூட சேர்ந்த ஒரு தம்பி தான், அன்பு தொல்லை தம்பி. எந்த ஊர்? நான் சென்னை ப்ரோ.
ஆல்ரெடி இதே கலர் தானே வாங்குனீங்க பவுச்சு? வேற வாங்க வேண்டியதுதானே?
இதுதானே பிடிக்கும், அதனால அது வாங்கிட்டேன்.
கதிர் கதிர் சோமு, நான் சென்னை ப்ரோ.
இதே இதுல வேற வாங்கிக்கலாம்ல.
புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்
ஆ,
இதே இதுல வேற வாங்கிக்கலாம்லன்ற.
பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டிக்கங்க.
இங்கே போட்டால் எங்கே கிடைக்கும்?
மெம்பரில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் மெம்பரில் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
அது யாரும் போட்டு யாரும் எனக்கு தெரியாது.
மனோ மானோ உன்னைத்தான் மா
கீழே போடுச்சுல
ஏய்,
மானே உன்னைத்தானே எண்ணி வாடுறேன்.
தெரிஞ்சா பேசு.
பட் டைம் பாஸ் ஆகுது, அது வரைக்கும் ஹாப்பி அக்கா.
எப்பயுமே அப்படியே மாட்டான்.
அவ மூஞ்சிதான் வச்சுக்குவான்.
அவ்வளோதான் அவ்வளோதான். இந்த லைவ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபன்னாக ஜாலியாக பேசுறதுக்காக மட்டும்தான், மற்றபடி வேற நீங்கள்
அது வச்சிருந்தான்.
உள்ள இருந்துச்சு.
கேட்குற எதுவுமே கிடையாது. நாங்கள் வந்து எங்கள் சப்ஸ்கிரைபருக்காக கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணுவோம், வந்து பேசுவோம், அவ்வளோதான்.
அம்மா தெரியும்.
ஐயோ, அப்படி பண்ணக்கூடாதுடா. பொறுமையா நிதானமா பண்ணணும்டா.
ஹாய் அக்கா, new subscriber, thank you thank you Crazy, thank you so much,
காசு கொடுத்து வாங்குறோம் கஷ்டப்பட்டு.
சரி சரி.
welcome. Hi Muthu, hi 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 hi, welcome
அது உடனே கையை விடுறா.
ஆ, இது ஒழுங்கா பாக்குறேன்.
welcome. நான் Chennai. Super super Kathir Kathir Somu bro super.
அங்கெல்லாம் பண்ணாது. அது மறுபடியும் வரணும். அது யாரும் ஏடிஎம் கார்டு.
எனக்கு
A J Roof S Tamil தம்பி எதுவுமே பேசல.
ஒரு ஏடிஎம் கார்டு இந்த மாதிரி ஐட்டம் இருக்கா?
சப்ஸ்கிரைப்ல வாங்கலாம்.
தமிழ் தம்பி எதுவுமே பேசல. நீங்க எந்த ஊரு? நான் சென்னை ப்ரோ.
சொல்லு பூங்காத்தே, ஏன் சொல்லு.
இளைய பாரதி, நான் சென்னை. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் கிரேசி ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணிட்டீங்களா? லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. புதுசா சேனலுக்கு வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
கீழே போடுறது.
Age Roop my channel, A A J A J Roop my channel சேனலா நீங்க? Okay okay okay, super super, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மூச்சு விடாம பேசுறீங்க, கொஞ்சம் வாட்டர் குடிங்க. Thank you thank you thank you.
First என்ன பேசிருக்கோம்?
ஏழு பேசுறது.
வேணாம், இது வேணாம், இது வேணாம், இது வேணாம்.
கண்ணாலே.